இந்த 2025 தீபாவளிக்கு சிவகாசி பட்டாசு எல்லாம் 50% டிஸ்கவுண்ட்ல தராங்க. 1000 வாலா, 5000 வாலா, 10,000 வாலா, 12 shot, 30 shot, 60 shot, 120 shot எல்லாம் 50% டிஸ்கவுண்ட்ல வாங்கிக்கலாம். Single falls, Niagara Falls, seven step, YouTube short எல்லாமே ஏகப்பட்ட வெரைட்டிஸ்ல இருக்கு. இது எல்லாமே கூட 50% டிஸ்கவுண்ட்ல தராங்க. இது மட்டும் இல்லாம Avatar bomb, King Kong bomb, Jurassic bomb, digital bomb, jallikattu வெடி, லக்ஷ்மி வெடி, குருவி வெடி எல்லாம் 50% டிஸ்கவுண்ட்ல தராங்க. நீங்க நம்மளோட பேஜ் நேம் சொன்னீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 10% டிஸ்கவுண்ட் பண்ணி தருவாங்க. கிட்ஸ் வெடிக்கிற வெடி எல்லாம் டிஃப்ரெண்டா அண்ட் சங்கு சக்கரா, ஃப்ளவர் ஸ்பாட் பூத்தொட்டி, ட்ரீ கலர் பூத்தொட்டி, music dance, Scooby Doo, colour கோட்டி, 4x4 wheel, Paris tower, angel fire, highlight, music rocket, electric sparkles எல்லாம் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல இருக்கு. இது எல்லாமே வேலூர் கோல்டன் டெம்பிள் இருந்து 2 கிலோமீட்டர் தூரத்துல ஊசூர் டு அணைக்கட் ரூட்ல சக்தி நகர் பூதூர் ரைஸ் மில் பக்கத்துல இருக்க சாய் கிராக்கர்ஸ்ல தான் தராங்க. இங்க கிஃப்ட் பாக்ஸ் எல்லாம் ஸ்டார்டிங் 31 ஐட்டம்ஸ்ல இருந்து 50 ஐட்டம்ஸ் இருக்க கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே இருக்கு. இவங்க கிட்ட இருக்க கிராக்கர்ஸ் எல்லாமே தரமான மற்றும் பிராண்டட் ஐட்டம்ஸ் மட்டும் தான் இருக்கு. இவங்க ஆர்டரின் பெயரில் பாதுகாப்பான முறையில் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க திருவிழா மற்றும் சுப நிகழ்ச்சிகளுக்கு நேரடியாக வந்து வெடித்து தராங்க. மோர் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கறதுக்கு நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Signing off, Dinesh.